பிரியமானவர்களே, பவுல் ஆண்டவரை அறிவிக்க சென்ற இடமெல்லாம் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். திருச்சபைகள் நிறுவப்பட்டன. ஆனாலும் எதிர்ப்பவர்களும் பிரச்சனைகள் கொடுப்பவர்களும் அந்த இடங்களிலே இருந்தனர் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதோ நான் உங்களுக்குள்ளே சஞ்சரித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடியினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாயிருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பவுலின் விருப்பத்தை அறிவித்தல். பவுல் தனது பிரிவு உபசார பிரசங்கத்தில் பிறர் யாரும் பவுலை பற்றி கூறவில்லை. ஆனால் பவுலே தன்னை பற்றி கூறுகின்றதை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, கட்டுகளும் உபத்திரவங்களும் இருந்தாலும் தான் எதையும் பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று அங்கே கூறுகின்றார். ஆகவே பிரச்சனைகள் இருந்தாலும் நான் முன்னேறி செல்வேன் என்று கூறுகின்றார். ஆண்டவர் எனக்கு ஈவாக கொடுத்த வாழ்வையும் ஆண்டவருக்காக கொடுக்க தயாராக உள்ளேன் என்று அங்கே கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். என் வாழ்வுக்கு பயந்து ஆண்டவரின் ஊழியத்தை செய்யாமல் இருக்க மாட்டேன் என்கிறார். எனது வாழ்க்கை ஓட்டத்தை ஆண்டவருக்காக ஊழியம் செய்து சந்தோஷமாய் முடிக்கவும் ஆண்டவரின் கிருபையை அறிவிக்கவும் அவர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்றுவதே அவரது வாஞ்சை என்கிறார். இன்று நமது வாஞ்சை எப்படிப்பட்டதாக உள்ளது? நம்முடைய ஜீவிய காலத்திலே ஆண்டவரை பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையின் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே ஓடி முடிக்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்று அநேகர் அந்தஸ்து, பதவி, பணம், உயர்வு, மதிப்பு இவைகள் இருந்தால்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று நினைக்கின்ற மக்கள் அநேகர் உண்டு. ஆனால் பவுல் அப்படி நினைக்கவில்லை. வசனம் இருபத்தி ஏழில் ஆண்டவரை அறிவித்ததினால் நான் இரத்த பழிக்கு நீங்களாக்கப்பட்டேன் என்கிறார். ஆகவே நாமும் நம் வாழ்வை வீணாக்காமல் ஆண்டவரை நாம் பிறருக்கு அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வளவு வீணாக கழிக்கிறோம் என்று நாம் பார்ப்போம் என்றால், ஆண்டவரின் ஊழியத்தை நாம் செய்யாமல், ஆண்டவருக்கு சாட்சியாக வாழாமல் எவ்வளவோ காலங்களை நாம் வீணாக கழிக்கின்றவர்களாக இருக்கிறோம். வசனம் இருபத்தி எட்டில் எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார். அந்த மூப்பர்களுக்கு அவர்களின் கடமையை நினைவுபடுத்துகின்றதையும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய ஊழியக்காரர் பணம், பதவி, மாம்ச இச்சை போன்றவற்றில் கவலைப்படாமல், சோதனையில் விழுந்து விடாமல், தங்களுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள திருச்சபை மக்கள் இடறி பின்வாங்கி போகாமல் இருக்க கவனமாக கண்காணிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தை உண்மையோடும் உத்தமத்தோடும் நாம் நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தகப்பனே, ஊழியத்தை நிறைவேற்ற பலன் தாரும் ஆண்டவரே. ஆமீன்.